பார்ப்போம். சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவானுங்க. சிம்மராசிக்காரங்க எப்பயுமே தைரியசாலிகளாக இருப்பாங்க. முன்னாடி ஒன்று பேச்சு, பின்னாடி ஒரு பேச்சு, உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதாக இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் தாங்க. ஒரு ஆளுமை தன்மை உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய அரசியல்வாதிகள் பாருங்கள் இந்த சிம்மராசியில் இருப்பாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வரைக்கும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வராருங்க. 11ஆம் இடம் அப்படிங்கிறது அற்புதமான இடங்க. லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்மளோட ஆசைகள் அபிலாஷைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய இடம் 11ஆம் இடம்ங்க. அப்போ பணவரவு பொறுத்த வரைக்கும் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. அஷ்டம சனி வரப்போகுது, எப்படி நாங்கள் லைஃப்பை கொண்டு போவோம்னு நீங்கள் ஒன்றும் பெருசாக பயப்பட தேவையில்லை. 11ஆம் இடத்துல இருந்து குரு உங்களுக்கு வந்து கட்டாயம் நல்லது பண்ணுவார். பணத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய தட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது எதுவும் உங்களுக்கு வராதுங்க. தொழில் மூலியமாக ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் குரு இருக்கார். அதே மாதிரி மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் இல்லை அக்காவுக்கும் உங்களுக்கோ பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்தில் சரியாகுங்க. எது சொன்னாலும் எங்கள் அண்ணன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாருங்க, எட்டுக்கு போட்டியாக பேசிகிட்டே இருக்காரு. ஒரு சொத்து பிரிக்க, குடும்ப சொத்து இருக்குது, அதை நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா எனக்கு இந்த பங்கு உனக்கு அந்த பங்குங்கிற மாதிரியான ப்ராப்ளம்லாம் வந்துட்டுருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இந்த சமயத்தில் குருவோட அருளால் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஈஸியாக சுமூகமாக முடிச்சுக்குவீங்க. அடுத்து நிறையா பேர் இந்த சமயத்தில் தங்கங்கள் பொன்னகைகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பவுன் 60,000 ரூபா விற்கிது, நாங்கள் எங்கெங்கே தங்கம் வாங்குறது அப்படின்னா அட்லீஸ்ட் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி 1 கிராம் 2 கிராமுக்காவது நீங்கள் வந்து வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். கட்டாயம் வாங்கவும் செய்வீங்க. அடுத்து நிறைய சேவை மனப்பான்மை உங்களுக்கு வரும். அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது, இல்லாத குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு சேவை மனப்பான்மை வரும். அரசாங்க உத்தியோகத்தாக காத்துட்ருக்கிறவங்களுக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து 11ஆம் இடத்துல இருக்க குரு பண்ணக்கூடிய அமைப்புங்க. அடுத்து 11ஆம் இடத்துல இருந்து குரு 3 இடங்களை பார்க்குறாருங்க. தனது 5, 7, 9ஆம் பார்வையா. எந்த இடங்களை பார்க்குறாரு அப்படின்னா 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. 3ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகளில் ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். நான் 4 தடவையாக எக்ஸாம் எழுதிட்டேங்க. பேங்க் எக்ஸாம் 4 தடவை எழுதியிருக்கேன், காம்படேட்டிவ் எக்ஸாம் 4 தடவையாக எழுதியிருக்கேன். என்னால் சக்ஸஸே பண்ண முடியல, ரொம்ப கம்மியான மார்க்கில் எனக்கு போயிருதுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த சமயம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகளால் உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கிறது ஆகட்டும், எல்லா விதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு இந்த சமயத்தில் அட்டகாசமாக கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி உடன் பிறந்தவர்களுக்கு, இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த சமயத்தில் சரியாயிருங்க. உங்கள் தம்பி தங்கச்சி